பட்ட பகல்லே பயங்க பார்த்தீங்களா, பின்னால் என்னமோ வர மாதிரி இருந்துச்சுங்க. காட்டு தடமா, அதனால் வந்துட்டு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சொல்லியிருப்பேன். நான் வந்து என்னோடய மெஹந்தி எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னேன். அதுக்கு பயங்கர சப்போர்ட் இருந்தது. Thank you, thank you. இதே மாதிரி தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே பிரைடுக்கு வந்து நம்ம வந்து மேக்கப்பும் புக் பண்ணியிருந்தாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 4 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து காலையில் ஒரு 6:15 வீட்டிலேருந்து வந்து 6 மணிக்கு கிளம்பிட்டேன். நடந்து வந்துட்டுருக்கேன். ஆக்சுவலி வந்து சூட் கேஸ் தான் கொண்டு வரணும்னு நினச்சேன். ஆனால் சூட் கேஸ்லாம் இந்த மாதிரி மண் பாதையில் மண் தடந்தாங்க. நடந்தால் போகணும். 2.5 கிலோமீட்டர் போட்டு தேய்ச்சிட்டு போனோன்னா அவ்வளோதான், காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டப்பை தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செய்யும் தொழிலே தெய்வம், எதில் கொண்டு போனால் என்ன, அந்த இடத்துல என்னோடய ஒர்க்கு பேசணும்டா அப்படிங்கிற மாதிரி கிளம்பியாச்சு. அப்படியே போகிற வழியிலே வந்து வீடியோஸும் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி சொல்கிறது, வீடியோ ஆரம்பிச்சதுலேருந்து அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் நிறைய பேர்த்தோட வீடியோ பார்த்து இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன். இது மாதிரிலாம் நம்ம பண்ணணும், நம்மளால் ஏன் முடியாது, ஒருத்தங்களால் முடியுது அப்படின்னு சொன்னால் நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு எந்த ஒரு ஆர்டரும் வரலையே, நான் எப்படி செய்ய போகிறேன், இப்போ தான் நான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மெஹந்திக்கு மேக்கப்புக்கு எல்லாம் சேர்த்து நான் எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 8000 வாங்கியிருந்தேன். இது கம்மியாக எச்சா எனக்கு தெரில. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 எச்சு தான். ஏன்னா நம்மளுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு ஆர்டரையும் நம்ம விடக்கூடாது, நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் சொல்லணும் அப்படின்னு விரும்புகிறேன். நான் வந்து அயன் பண்ண எனக்கு வந்து அங்கே வந்து டைம் கிடையாது. அதனால் வந்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா அயன் பாக்ஸை வந்துட்டு சுவிட்செல்லாம் போடலை, ஒரு க்ரிப்புக்காக அதையே வந்து அப்படியே கைகள் அமுத்தி விடுறத விட இப்படி அமுக்குனேன். ரொம்ப சூப்பராகவே இருந்தது. மறக்காமல் இந்த டிப்ஸ் பயன்படுத்தி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.